ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு வேறு நியூ இயரு. அதனால இவங்க அப்பா கூட வீட்டில் இல்லை, வேலைக்கு போயிட்டாங்க. லீவ் போடுனா கூட போடல. சரி, எங்கள் அக்கா வீட்டுக்கு போக போகிறோம். வாங்க, அவங்க என்ன பண்ணிக்கிறாங்களோ போய் பார்க்கலாம். சஞ்சு, பெரியம்மா வீட்டுக்கு போகலாமா?
போலாமா?
சரண், போகலாமா? ஆ, பெரியம்மா வீட்டுக்கு போகலாமா? ம், ரெண்டு பேருமே ஓகே சொல்லிட்டாங்க. சரி, வாங்க போகலாம். நந்தே போகலாமா? ஆ, எப்படி போகலாம்?
ஆட்டோவில் போகிறேன். நடந்தே போனா கூட கால் வலிக்கும்.
ஆ.
அதான் ஆட்டோவில் போகிறேன்.
சரி, ஆட்டோவுக்கு நீ வைக்கிறியா?
ஆ.
ம், சரி வா.
துட்டு உங்ககிட்ட இல்ல.
நீ வைக்கிறியா? உன் துட்டில் வைக்கிறது, என் துட்டில் இல்லை.
என்கிட்ட துட்டு எல்லாம் இருக்காது.
நாளைலேருந்து வேலைக்கு போ.
ஒரு ரூபாய் சில்லறை கூட இருக்காது என்கிட்ட.
ம்.
ஆ.
எப்படியோ அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நடந்து பஜாருக்கு போயின்னு இருக்கோம் நானும் பசங்களும். எங்கள் பாப்பா ஜாலியாக பேசினே வந்து இருக்குது. எப்படியும் ஆட்டோ ஏறத்துக்கோசரம் நடந்து போயிட்டோம். போன ஆட்டோக்காரங்க நிறைய பேர் கேட்டுனே இருந்தேன், கரகாம்பாடிக்கு போகணும் அப்படின்னு. அக்கா ஊர் அதுதான். அதனால கேட்டால் இப்போ இது போகாது அது போகாதுன்னு இருந்தாங்க. அப்புறமா சஞ்சு வந்து இங்கே இருக்குது இல்லைம்மா, வாம்மா இதில் உக்காஞ்சிக்கலாம் அப்படின்னு கேட்டது. அம்மா, அந்த ஆட்டோவங்கெல்லாம் நிறைய பேர் உக்காஞ்ச பிறகு தாம்மா எடுப்பாங்க. நம்ம கொஞ்சம் முன்னாடி போனால் அவங்க நம்ம நிறுத்தினா கரகாம்பாடி போதான்னு கேட்டால் போதுன்னா ஏற்றிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். சரி வாம்மா போகலான்னு கூட்டின்னு போச்சு. அப்புறமா எப்படியோ ஆட்டோ வந்துடுச்சு, ஏறிட்டோம். காலியாக தான் இருந்தது. நாங்கள் மூணு பேர் தான் இருந்தோம். எப்படியோ மூணு பேருமே காலியாக ஃப்ரீயாக உக்காஞ்சின்னு வந்தோம். ஃப்ரீயாக உக்காஞ்சின்னு வந்து எப்படியோ ஒரு வழி வந்து இறங்கிட்டோம். ஆட்டோ விட்டு இறங்கிட்டேன். இப்படி தான் நடந்து போனோம். சரி வாங்க நடந்து போகலாம்.
சரி வாமா போலாம்.
அப்புறமா சந்தோஷமா இருக்குது சஞ்சனாவுக்கு பெரியம்மா வீட்டுக்கு போகிறது. வாம்மா சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு நடந்து ஓடுது. அவங்க பெரியம்மா வீடு கிட்ட வந்துடுச்சு. கிட்ட வந்துட்டியா பெரியம்மா வீட்டுக்கு?
ஹாப்பி நியூ இயர் செல்லா.
எப்படியோ அக்கா வீட்டுக்கு போயிட்டோம். போயிட்டுமே எல்லாருக்கும் சரண் விஷ் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறான்.
ஹாப்பி நியூ இயர் பா.
பசங்களுக்கெல்லாம் கை கொடுத்துட்டு சொல்கிறான், அண்ணா நீ குடுண்ணா அப்படின்றான். அண்ணாங்களுக்கு அக்காங்களுக்கெல்லாம் தரான், பெரியம்மா பெரியப்பாக்கெல்லாம் தரான். மறுபடியும் மறுபடியும் கொடுத்துனே இருக்கிறான் கை. ஆனால்
ஹாப்பி நியூ இயர் குள்ள பையா, சின்ன குள்ள பையா.
அங்கே போய் ஜாலியாக இருந்தது. பசங்களும் ஜாலியாக இருந்தாங்க.
செல்லா பையா, ஹாப்பி நியூ இயர்.
கைதான் ஃப்ரீயா
மிதினேஷ்க்கு வேற ஜுரம், அவன் மட்டும் தான் டல்லாக இருக்கிறான்.
பழம் பழமா குடுமா. இதுக்கு மேல பழம் பாத்துட்டான் குடுமா.
சரி, யாரு அந்த சின்ன பையன்? சரி, சரி.
சரி, ஹாப்பி நியூ இயர் கொடுத்தாதான் நீ பழம் உனக்கு.
நல்லா ஆனா
ஹாப்பி நியூ இயர். இதுதான் சிங்கம், கடைசி சிங்கம். எங்க வீட்டுல கடைசி சிங்கம்மா. சோக் பையன்.
அதை போட்டு துண்ணா வேண்டாம்.
மாத்திரை போட்டேன்.
அவனுக்கு ஒரு நாள் மாத்திரை போட போட்டு கொடு.
How are you?
சாத்திர திருப்பி நான்.
How are you?
I am fine. Fine போடுங்க. எவ்வளவு ஃபைன் போடுங்க.
Vegasri, happy new year.
Fine.
Bobo, happy new year.
I am fine.
I am fine.
யாரு அங்கே ஓடினே இருக்கிறான், ரோட்டெல்லாம் ஓடுறான் சரணு. ஆனால் அவங்க அங்கே சரணுக்கு ஃப்ரீயே இருந்தது.
போர் அடிக்க போறியா?
அப்புறமா பாப்பாங்க மூணு பேர் டான்ஸ் ஆடினாங்க. அதில் கூட சரணும் டான்ஸ் ஆடினான். நைட்டெல்லாம் டான்ஸ் தான் ஆடினு இருந்தாங்க. அப்புறமா டான்ஸ் ஆடிட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு.
இன்னைக்கு ஃப்ரெண்ட் ஃபுல்லாக அக்கா வீட்டாண்டே அங்கே இருந்துட்டேன். இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். டைம் கரெக்டாக 9:30 டைமு. இன்னைக்கு ஃபுல்லாக நியூ இயர் சூப்பராக போயிடுச்சுங்க.